பணத்தை vasiyam செய்ய வெள்ளிக்கிழமை காலையில் இதை மட்டும் செய்யுங்கள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பணப்பிரச்சனை என்பது நம்மில் பலருக்கும் இருக்கும் ஒன்றுதான். நமக்கு இருக்கும் கடன் பிரச்சனை மற்றும் பண தட்டுப்பாடு போன்றவைகளிலிருந்து நாம் எப்படி வெளியே வருவது என்றுதான் இன்றைய பதிவில் பார்க்க உள்ளோம். முதலாவதாக பத்து ரூபாய் நோட்டு ஒன்றினை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அந்த பத்து ரூபாய் நோட்டின் மேல் மூன்று சிறிய பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய், அதனுடன் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து அதை மடித்து ஒரு சிவப்பு நிற நூலை கொண்டு கட்டிவிடுங்கள். இதனை நீங்கள் பணம் வைக்கும் பீரோவில் வைக்கலாம். அப்படி நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்தால் அங்கு இருக்கும் கல்லாப்பெட்டியிலும் கூட இதை நீங்கள் வைக்கலாம். இந்த பரிகாரத்தினை செய்ய விரும்புபவர்கள் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில், அதுவும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். அரு நீங்கள் இதை தயார் செய்த பிறகு பிரம்ம முகூர்த்த நேரம் முடிவதற்குள் இதை நீங்கள் உங்கள் பணம் வைக்கும் பீரோவில் வைத்து விடுங்கள். அப்படி நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்தால் நீங்கள் வியாபாரம் செய்யும் இடத்திலும் கூட இதே போல் ஒன்றினை செய்து வைத்து கொள்ளுங்கள். வீட்டிற்கு எப்பொழுதெல்லாம் தூபம் காட்டுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இதற்கும் நீங்கள் தூபம் காட்டி வாருங்கள். இவ்வாறு இதனை நீங்கள் செய்து வைக்கும் பொழுது உங்களின் வீண் செலவுகள் இதனால் படிப்படியாக குறைவதை உங்களால் உணர முடியும். வீண் செலவுகள் குறைந்தால் மட்டுமே உங்களிடம் பணம் சேர துவங்கும். இந்த பரிகாரமானது முழுக்க முழுக்க உங்களின் வீண் செலவுகளை குறைத்து உங்கள் கையில் பணம் புரளச் செய்ய மட்டுமே. அப்படி வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் நேரம் இல்லை என்று சொல்பவர்கள் பௌர்ணமி நாளில் கூட இதை நீங்கள் செய்து வைக்கலாம். வீட்டிற்கு தூபம் காட்டும் போதெல்லாம் மறவாமல் இதற்கும் தூபம் காட்டுவதை எப்பொழுதுமே வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். குறிப்பாக வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் தவறாமல் தூபம் காட்டி வாருங்கள். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களின் வீண் செலவுகள் குறைவதோடு கையில் நல்ல பணம் பெருகுவதையும் உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். பயனான இந்த பதிவை உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.